காவேரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறாங்க. போகிற வழியில் ரொம்ப மயக்கமாக இருக்குது. கரெக்டாக அந்த டைமில் நிவின் வராரு. நிவின் வந்து இப்போ காவேரிக்கு வந்து தண்ணி வாங்கி கொடுக்குறாரு. பக்கத்துலேயே கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஜூஸ்லாம் வாங்கி கொடுக்குறாரு. என்னாச்சு காவேரி, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நிவின் சந்தோஷமான விஷயம் தான் அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு நிவின். சரி இதை விஜய்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு விஜய்க்காக தான் வெயிட் பண்ணேன், பட் விஜய் வரல. சரி ஃபோன் பண்ணி சொல்லு, அவங்க வீட்டில் கொண்டு போய் நான் விடுறேன், விஜய் ஃபேமிலிகிட்ட எல்லாத்தையும் சொல்லலாம்ல அப்படின்னா அது சரியாக வராது. முதல்ல வெண்ணிலாவை பற்றி ஒரு முடிவு தெரியணும். நான் எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு வெண்ணிலாவுக்கு தெளிவாக தெரியணும், அதுக்கப்புறம் தான் நான் சொல்லலான்னு இருக்கேன் நிவின் அப்படின்னோடனே, சரி வீட்டில் சொல்லு அப்படின்னா, இல்லை இந்த டைமில் நம்ம வீட்டில் சொன்னாலும் பிரச்சனையாகும், இல்லை விஜய் வீட்டில் கொண்டு போய் விடுவாங்க, அங்கே வெண்ணிலா வச்சுட்டு என்னால் அங்கே இருக்க முடியாது சந்தோஷமா அப்படின்னு ரொம்ப கிளியராக வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம காவேரி. ஸோ இந்த பக்கம் வந்து வெண்ணிலா திரும்ப திரும்ப பேசினதே பேசிகிட்டு இருக்காங்க, உன்னை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நீ கண்டிப்பாக வேணும் விஜய் அப்படின்னா, ஐயோ இதுக்கு மேலே நான் என்ன தான் வெண்ணிலா பண்ணுறது, என்னோட சுச்சுவேஷனை நான் தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்னு விஜய் வந்து வேறு வழி இல்லாமல் முழிக்கிறாரு. ஸோ தாத்தா வந்து சொல்கிறாரு, இல்லை விஜய் நீ எப்படியாவது கொண்டு போய் இவளை விட்டுரு அப்படின்ட்டு பாட்டியும் வந்து திட்டுறாங்க, பாரு எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் டாக்டர் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ இனிமேல் வந்து வெண்ணிலாவை எங்கேயாவது நம்ம கொண்டு அவங்க மாமா வந்து இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சு, அங்கே கொண்டு போய் விட தான் வேணும் அப்படின்னு சொல்லி விஜய் வேறு வழி இல்லாமல் சொல்கிறாரு. ஆமாம் இவளை போய் கூட்டிகிட்டு வந்து அவள் வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கிட்டாலே காவேரி, எவ்வளோ நல்லவ காவேரி, ஆனால் இவளை பார்த்தியா பேசுனதே திரும்ப திரும்ப பேசுகிற ஒரு சுச்சுவேஷனை கூட புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இல்லை பாரு இவகிட்ட, எல்லாமே சரியாயிடும் விஜய், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தாத்தாவும் பாட்டியும் ஆறுதலாக இருக்காங்க. பட் இப்போ காவேரியை பார்க்கணுமே, கிளம்பியிருப்பாள்ல காவேரி, எனக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும் தெரியலையே பாவம்னு விஜய் ஃபீல் பண்ணுறாரு. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.